Seeman ஒரு தமிழர் அடையாளம், தமிழர் வாழ்வியல்னு எடுக்கிறத பார்க்காம சிம்பிளாக ஜாதிக்கான இதுங்கிறத பார்க்குறாங்க. இன்னைக்கு ஜல்லிக்கட்டு பேரவை அதுக்கு ஆதரவு கொடுத்துருக்குது. இது பொதுவான ஒரு பிரச்சனை, எல்லா சமூகங்களுக்குமான பிரச்சனை. ஆடு மாடு வளர்க்குறது எல்லா சமூகங்களும் செய்யக்கூடிய ஒரு தொழில்ங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் ஆதரவு அறிக்கை வந்து இதற்கு வலு சேர்க்குது, பலம் சேர்க்குது. ஸோ இந்த அப்ரோச்சு சிலருக்கு இருக்குது, அது தவறு. அதே வேளையில் நீங்கள் சொல்லுங்கள், குறிப்பாக இதில் அகிலேஷ் யாதவ் ரெப்ரசன்டேட்டிவ் வரப்போகிறாரு, தேஜஸ்வி யாதவ் ரெப்ரசன்டேட்டிவ் வரப்போகிறாரு, சீமானுக்கு பாஜக எதிர்ப்பை நாம் மூன்றாவது அணி கையில் எடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்கிறதெல்லாம் ஒரு என்ன பலன் கிடைக்க போகுது? பறையர் தேவேந்திர வேளாளர் ஓட்டை எடப்பாடி பழனிசாமி இழப்பார். இதுவும் திருமாவளவனுக்கு வருத்தமாக இருக்கும். பறையர் தேவேந்திர வேளாளருக்கு 5% உயர்த்தணும்னு சொல்லி ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட இந்த சமூக மக்கள் ஓட்டை சீமான் தட்டி தூக்கிட்டாருன்னா அது திருமாவளவனுக்கே வருத்தமாக இருக்கும். ஏன்னா இதை பற்றி பேச மாட்டார் அவர். என் சகோதரர் தான், நான் மறுக்க வரல, எல்லாம் உடச்சி பேசிடணும்.
நிச்சயமாக.
இன்னும் வரும் நாட்களில் எல்லாம் உடச்சி பேசுவேன். இப்போ இந்த ஒரு இஷ்யூவில் நீங்கள் என்னதான் ஜாதி அரசியல் சீமான் பண்ணுறான்னு குற்றம் சாட்டு பண்ணாலும் மு.க. ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, விஜய் 3 பேரும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. சீமான் மட்டும்தான் தனித்தன்மையோட பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தணும்னு சொன்னார். இப்போ வன்னியரசு அனுகூல சத்துருவா இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துட்டார். இதை கூட்டணி அரசியலுக்காக திருமாவளவனை இதுவரை கேட்கல. அப்ப இதை மையமா வச்சு நீங்க களத்துக்குள்ள போக முடியாது. இதுல இன்னொரு பார்வையும் அரசியல் களத்துக்குள்ள பலரை பதட்டமடை செய்திருக்குது. குறிப்பா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே 8.2% வந்த பிறகு சீமான்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், naam tamilar seeman அவர்கள் வந்து ஆடு மாடுகளுக்கான மாநாடை வந்து சமீபத்தில் அறிவித்தார். ஜூலை 10ஆம் தேதி வந்து அது நடக்கும்னு சொல்லியிருந்தார். இதை வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் வந்து தன்னெழுச்சியாக அவர்களுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து வந்த வேலையில் தற்போது வந்து தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவையும் தங்கள் ஆதரவை வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழகத்திலே இதை பண்ணக்கூடிய ஒரே தலைவன் சீமான் தான் சொல்லிட்டும் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஜல்லிக்கட்டு பேரவை அதை ஆதரவு தெரிவிக்கிறது வரவேற்கத்தக்கது. ஏன்னா ஜல்லிக்கட்டே ஜாதி விளையாட்டுங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்படி இல்லை, அதில் பல பின்னணியும் பலரும் பல கருத்து சொன்னாலும் அது ஒரு வீர விளையாட்டாக அனைத்து சமூகத்தினரும் அதில் கலந்துக்கிறாங்க. முத்தரையர், அகமுடையார், கள்ளர், மறவர், நாடார் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர் கூட அதில் அதிக காளைகளை அடக்குனவரெல்லாம் ப்ரைஸ் வாங்கியிருந்தார் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையனுக்கு. தென் அகமுடையார்கள், முத்தரையர்கள் பலரும் கலந்துக்கூடிய ஒரு இதுதான். பொதுவாக தமிழ் ஜாதிகள் தெலுங்கு தாய்மொழி சகோதரர்களும் அதில் கலந்துக்கிறாங்க. அப்படி உடையார்கள், இப்படி பலரும் கலந்துக்கக்கூடிய ஒரு விளையாட்டையே ஜாதி விளையாட்டுன்னு சீமான் அதுக்கு ஆதரவு கொடுத்தாருங்கிறதுக்காக அவர் முக்குலத்தோருக்கு ஆதரவு கொடுக்குறாரு, இது முக்குலத்தோரோட விளையாட்டுங்கிற மாதிரி ஒரு முத்திரையை குத்துனாங்க. இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஜாதிய முத்திரை குத்துறது வந்து வழக்கமான ஒன்றாக தான் இருக்குது. இன்னைக்கு ஆடு மாடு இதில் வந்து ஜல்லிக்கட்டுலையும் யாதவர்கள் குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கிறாங்க. இதில் வந்து ஜாதி ரீதியாக பிற்போக்குத்தனமாக சீமான் படிக்காமல் ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாருங்கிற ஒரு கருத்தை முன் வைக்கிறாங்க. உண்மை அது இல்லை. அதில் உள்ள பரந்துபட்ட ஒரு பார்வையை பார்க்காம அதில் உள்ள பொது நன்மை, பொது பார்வை, பொது பொருளாதார வளர்ச்சி, விவசாய பொருளாதார வளர்ச்சி, கால்நடை பொருளாதார வளர்ச்சின்னு சீமான் ஒரு தமிழர் அடையாளம், தமிழர் வாழ்வியல்னு எடுக்கிறத பார்க்காம சிம்பிளாக ஜாதிக்கான இதுங்கிறத பார்க்குறாங்க. இன்றைக்கி ஜல்லிக்கட்டு பேரவை அதுக்கு ஆதரவு கொடுத்துருக்குது. இது பொதுவான ஒரு பிரச்சனை, எல்லா சமூகங்களுக்குமான பிரச்சனை. ஆடு மாடு வளர்க்குறது எல்லா சமூகங்களும் செய்யக்கூடிய ஒரு தொழில்ங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி அந்த ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் ஆதரவு அறிக்கை வந்து இதற்கு வலு சேர்க்குது, பலம் சேர்க்குது. ஸோ இந்த அப்ரோச்சு சிலருக்கு இருக்குது, அது தவறு. அதே வேளையில் நீங்கள் சொல்லுங்கள், குறிப்பாக இதில் அகிலேஷ் யாதவ் ரெப்ரசன்டேட்டிவ் வரப்போகிறாரு, தேஜஸ்வி யாதவ் ரெப்ரசன்டேட்டிவ் வரப்போகிறாரு, சீமானுக்கு பாஜக எதிர்ப்பை நாம் மூன்றாவது அணி கையில் எடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்கிறதெல்லாம் ஒரு உறுதி செய்யப்படாத தகவல்களாக தான் இருக்குது. அது யாதவ சமுதாயத்தை மையமாக வச்சு பரப்பக்கூடிய ஒரு தகவல்னு தான் நான் பார்க்குறேன். எனிவே யாதவ சமூகம் வந்து இந்த தொழிலில் மற்ற சமூகங்களை விட அதிக அளவு இருக்கிறாங்க. அதுக்காக நாடார் தேவரெல்லாம் ஆடு மாடு வளர்க்கலன்னு அர்த்தம் இல்லை, வன்னியரெல்லாம் ஆடு மாடு வளர்க்கலன்னு அர்த்தம் இல்லை. எல்லா சமூகமுமே ஆடு மாடு வளர்க்குறாங்க. ஜல்லிக்கட்டும் ஒரு பகுதியில் வன்னியர் சமூக மக்கள் அதை இன்னொரு பேரில் நடத்துகிறாங்க. இந்த அரசியல் குற்றம் சொல்லக்கூடிய போக்கு வந்து சீமானுக்கு வளர்ச்சிக்கு எதிராக பலரும் சொல்லக்கூடிய ஒரு போக்காக தான் பார்க்குறேன். குறிப்பாக என் சகோதரர் ஒருத்தர் தொலைக்காட்சியில் தொடர்ந்து இதை சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அது தவறு என்பதை சீமான் தன்னுடைய நடவடிக்கைகள் மூலமாக கள்ளறக்கிறதுனாலும் சரி, ஆடு மாடு மேய்த்தனாலும் சரி, குலத்தொழிலுக்கு சீமான் மக்களை கொண்டு போகிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டுங்கிறது தவறுங்கிறத சீமான் நிரூபிப்பார். இதில் இன்னொரு பார்வையும் அரசியல் களத்துக்குள்ளே பலரை பதட்டமடை செய்திருக்குது. குறிப்பாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே 8.2% வந்த பிறகு சீமான் கன்ஷிராம் மாயாவதி பாணியில் காஸ்ட் கன்சல்டேஷனுக்கு போவார் நான் சொன்னேன்.
என்னோட பழைய வீடியோ எடுத்து பார்த்தா தெரியும், சீமான் கன்ஷிராம் மாயாவதி பாதையில் காஸ்ட் கன்சல்டேஷனுக்கு போவாருன்னு சொன்னேன். இது கள்ளர் இருக்கிறது வந்து எம்பிசி சமூக சகோதரர்கள் வட தமிழகத்தில் பண்ணுறாங்க, பறையர் சமூக சகோதரர்கள் வட தமிழகத்தில் பண்ணுறாங்க, கவரா நாயுடு செட்டியார்கள் பண்ணுறாங்கங்கிறத அட்வொகேட் ஸ்ரீதர், naam tamilar செய்தி தொடர்பாளர் அட்வொகேட் ஸ்ரீதர் நியூஸ் 18 விவாதத்தில் தெளிவாக சொன்னார். பட் அதுக்குள்ள ஒரு காஸ்ட் சென்டிமெண்ட்டும் உள்ள இருக்குங்கிற வன்னியரசு சொன்னதையும் நான் மறுக்கல. வன்னியரசு சொன்னது அனுகூல சத்துருவாட்டு நாடார்கள் சீமானுக்கு பெரிய அளவில் ஓட்டு போடலை. மீண்டும் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் மோடி பிரதமர்னு வாக்களித்த நாடார்கள் வந்து சீமானுக்கு சட்டமன்றத்தில் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை எதிர்மறையாக வன்னியரசு போன்ற சகோதரர்கள் குலத்தொழிலை சீமான் ஊக்குவிக்காரு, RSSோட நாக்பூர் அஜெண்டாவை கையில் எடுத்துட்டு சீமான் செயல்படுறாருன்னு அவங்க எதிர்மறையாக பேசி அனுகூல சத்துருவாட்டு சீமானுக்கு அந்த இடத்துல உதவுறாதான் நான் பார்க்குறேன். காரணம், நீங்கள் 2016ஆம் ஆண்டு சீமான் அரசியல் களத்துக்கு வரும்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் சீமான் எடுத்தது 3 இலக்க ஓட்டு தான். நாடார்கள் 60% உள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தில் சீமான் எடுத்தது 3 இலக்க ஓட்டு தான்.
நிச்சயமா.
சில 100 ஓட்டுகள் தான் எடுத்தார். நான் பொய் சொல்கிறேனா இல்லையாங்கிறத தம்பி வன்னியரசு வந்து டேட்டாவை எடுத்து கொஞ்சம் கவனம் செலுத்தி, வன்னியரசு என் தம்பி தான் பாசத்துக்குரிய, அது வேறு விஷயம். டேட்டாவை எடுத்து தம்பி வன்னியரசு பார்த்தாருன்னா அவருக்கு இந்த உண்மை தெரியும். அதே மாதிரி இப்பவும் 8% எடுக்கும்போது கன்னியாகுமரியில் சீமான் எடுத்தது 5% தான். இத்தனைக்கும் மைக்கு படத்தை போட்டு மறைமுக ஆதரவை சீமானுக்கு தம்பி விஜய் கொடுத்தும் அங்கே கன்னியாகுமரியில் எடுத்தது வெறும் 5% வாக்கு தான். தமிழக அளவில் 8, 9, 10ன்னெல்லாம் ஒவ்வொரு மக்களவையில் எடுக்கும்போது அங்கே 5% தான் சீமான் எடுத்தார். இந்த ஒரு சூழலில் சீமான் வந்து ராதாபுரம் போன்ற தொகுதிகளில் கழிஞ்ச முறை பறையர் சமூகத்தை தான் வேட்பாளராக போட்டார். இது இந்த முறை அவர் கன்னியாகுமரியில் ஒரு முக்குவர் சமுதாய சகோதரியை தான் போட்டிருக்காரு.
மரியா ஜெனிஃபர்.
மரியா ஜெனிஃபர், அந்த சகோதரி பேர் மரியா ஜெனிஃபர், படித்தவங்க, ஃபாரினில் வேலை பார்க்குற ஒரு சகோதரி மரியா ஜெனிஃபர், அவங்கள தான் கன்னியாகுமரி தொகுதியில் கேண்டிடேட்டாக போட்டிருக்காரு. நாகர்கோவில் தொகுதியில் குயவர் குலாளர் சமூகம், உடையார் வேளிர் சமூகம், அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறாரு. அவரை வந்து
வேட்பாளர்.
வேட்பாளராக நிறுத்தியிருக்காரு. அதே மாதிரி தென்காசியில் மறவர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் வேட்பாளர் நிறுத்தியிருக்காரு. காஸ்ட் கன்சல்டேஷனில் அவருக்கு வின்னபிலிட்டி கூட அந்த கௌசிக் பாண்டியனா அவர் வாய்ப்பு இருக்குது.
கௌஷிக் மருத்துவர்.
கோயில்பட்டியில் மறவர் சமூகத்தை தான் வேட்பாளர் நிறுத்திருக்காரு. கோயில்பட்டியில் நாடார்களை யாரும் நிறுத்துறதில்லை, நாயுடு மறவர்னு வரும். இவர் மறவரை நிறுத்தி தேவேந்திர நாடாரம் ஓட்டு போட்டால் வின்னபிலிட்டிக்கு போகலாங்கிறதான் சீமானுக்கு கணக்காக இருக்குது. அதே மாதிரி ஸ்ரீவைகுண்டத்தில் மறவர், திருச்செந்தூரில் மீனவர் தான் கேண்டிடேட்டை போடுறாரு. இது என்னத்துக்குன்னா இந்த குற்றச்சாட்டை வன்னியரசு சொல்லும்போது தான் இந்த உண்மை நிலைமைகள் வந்து அங்கே வெளி உலகத்துக்கு வரும்.
ஸோ அதுவும் சீமானுக்கு வன்னியரசு போன்றவங்கெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நன்மையாக தான் நான் பார்க்குறேன். இதில் சீமான் இன்னும் ரொம்ப தெளிவாக வேட்பாளர் தேர்வில் ரொம்ப தமிழை எந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அதில் நம்ம ஆளாயிடக்கூடாதுங்கிறதுல மேலும் கவனமாக இருப்பார். ராதாபுரம் போன்ற தொகுதிகளில் மீண்டும் பறையர் சமூகத்தையே வேட்பாளராக நிறுத்துவார் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா வன்னியரசு போன்றவரோட குற்றச்சாட்டுக்கு பதில் அதாக தான் இருக்க முடியும். ஸோ இந்த ஜாதிய முத்திரையை அந்த ஆடு மாடு போராட்டத்துக்கு சிலர் குத்த முயலும் போது ஜல்லிக்கட்டு போராட்ட குழுவினர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறது சீமானுக்கு மிகப்பெரிய பூஸ்டாக இருக்குது. அந்த பொதுத்தளத்துக்கு அதை கொண்டு வர்றதுக்கு பயன்படுது. சீமான் என் முன்னோர்கள் கனவு, வேலுப்பிள்ளை பிரபாகரின் கனவு, அதை மக்களின் கனவு, இதை நிறைவேற்ற தான் வந்திருக்கான்னு சொல்லும்போது வன்னியரசு போன்றவரோட குற்றச்சாட்டுகளை தகர்க்கும் விதமாட்டு அண்ணல் அம்பேத்கரின் கனவுன்னு அதையும் சேர்த்து சொல்லிட்டாலே கதை முடிஞ்சு போகும். அதனால தான் அன்னைக்கு வன்னியரசுகிட்டே சொன்னேன், பறையர் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு 5% இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் மட்டும்தான் கேட்குறாரு வன்னியரசு தம்பின்னு சொன்னேன். அந்த விவாதத்தில் அவருக்கு நான் என்ன சொன்ன வந்தேன்னு முதல்ல புரியலை. இப்பவும் தம்பி அதை கேட்டாலும் சரி, சகோதரர் தொல் திருமா கேட்டாலும் சரி, பறையர் தேவேந்திரகுல வேளாளர் சமூக படித்த இளைஞர்கள் கேட்டாலும் சரி, இந்த விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். நான் தரவுகள் இல்லாமல் எதையும் பேச மாட்டேன். மொட்டைச்சாத்தா குட்டையில் விழுந்தா நான் பேச மாட்டேன். அந்த வழக்கம் எனக்கு கிடையாது. மேக்சிமம் தரவு கொடுத்துருவேன். தப்பாக இருந்து நீ பேசுகிறது தப்புன்னு சொன்னால் தம்பி வன்னியரசு சொன்னால் சரி, என் தம்பி சொன்னால் சரின்னு நான் அதை ஒத்துக்கிட்டு போகிறதுக்கு நான் எந்த இடத்துல நான் தயங்க மாட்டேன். இந்த இடத்துக்குள்ளே நான் அதை எப்படி சொல்ல விரும்புகிறோம்னா, 1954ஆம் ஆண்டு காமராஜ் முதல்வரானதும் இந்திய அரசியல் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அட்டவணை பிரிவு மக்களுக்கு எஸ்சி எஸ்டி, ஆனால் எஸ்சி எஸ்டியும் ஒன்றா தான் இருந்தாங்க. எஸ்சி எஸ்டியும் தமிழ்நாட்டில் ஒன்றா தான் இருந்தாங்க. அப்போ ஒரே தொகுப்பில் தான் அவங்க இருந்தாங்க. எஸ்டி எஸ்டிக்கு எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு அவங்க இருந்தது 15% அன்னைக்கு கணக்கீடு. அதை காமராஜ் ஆட்சிக்கு வந்ததும் அந்த தமிழ்நாட்டின் பகுதி, இந்த தமிழ்நாட்டில் கொஞ்சம் சென்னை ராஜஸ்தானின்னு நினைக்கிறேன், அது கொஞ்சம் ஏரியாக்கள் முன்ன பின்ன இருக்கும். அப்போது அது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லாம் கிடையாது. அப்போ அந்த மக்களின் ஜனத்தொகை வந்து இங்கே 16% இருக்குது. இடஒதுக்கீடு 15 தான் இருக்குது. காமராஜ் எண்ணிக்கைக்கு ஏற்ப மொதல் ஆர்டர் 16% இன்னும் ப்ரொஃபஷனேட்டாக கொடுத்தார். அதுக்கு பிறகு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை வந்தார். அவர் கொஞ்ச நாள் தான் இருந்தார். அவர் அதை பற்றி கவலைப்படலை. உண்மை, நம்ம அதில் என்ன இருக்குது, பேரறிஞர் அண்ணா பெருந்தகை நான் குறை சொல்லலை. அவர் இன்னும் கொஞ்சம் கூடுதல் நாள் இருந்தால் அட்டவணை பிரிவு மக்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கலாம்.
நிச்சயமா.
அடுத்து வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் வந்தார். வந்ததுமே ஒரு 2% உயர்த்தி கொடுத்தார். முத்தமிழறிஞர் கலைஞரை நான் மனசார பாராட்டுறேன். தரவுகளின் அடிப்படையில், உண்மையின் அடிப்படையில் நான் முத்தமிழறிஞர் கலைஞரை நான் வந்து பாராட்டுறேன். 2% உயர்த்தி கொடுத்தார். அதற்கு பிறகு 89ஆம் ஆண்டு எஸ்சியும் எஸ்டியும் தனியாக பிரித்து 1% கலைஞர் உயர்த்தி கொடுத்தார். இப்பவும் அந்த 18 + 1 தான் 15 + 3 + 1ன்னு இருக்கு. இதுதான் திருமாவளவனுக்கும் நான் தெரியப்படுத்திக்கிறேன், வன்னி அரசுக்கும் தெரியப்படுத்திக்கிறேன். நான் சொன்னது தவறுன்னு நினச்சிக்கிட்டு நான் தப்பாக சொல்றதாட்டு சோதரர் வன்னி அரசு சொன்னார். திருமாவளவன் என்ன திருத்தலாம், ரவிக்குமார் திருத்தலாம், ஆளூர் ஷானவாஸ் திருத்தலாம், பாலாஜி திருத்தலாம், யார் வேணாலும் திருத்தலாம். என் சோதரர்கள் தான். நான் தப்பாக டேட்டாவோ ஏதோ சொன்னோம்னா தவறு சகோதரர்களேன்னு நான் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கிறேன். 89க்கு பிறகு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் எம்ஜிஆரும் உயர்த்தி கொடுக்கல, அதே நம்ம ஒத்துக்கணும். கலைஞர் தான் மீண்டும் ஆட்சிக்கு வந்து 1% உயர்த்தி கொடுத்தாரு. அப்போ இதுவரை 3% உயர்த்தி கொடுத்தது முத்தமிழறிஞர் கலைஞர், 1% ஆட்சிக்கு வந்து உயர்த்தி கொடுத்தது பெருந்தலைவர் காமராஜ். இந்த ரெண்டு தலைவர்கள் தவிர எஸ்சி எஸ்டிக்கு எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டம் வேற யாருக்கும் தமிழ் மண்ணில் இல்லை. இது உண்மை. நான் தரவுகளின் அடிப்படையில் இந்த உண்மையை நான் பேசுகிறேன். அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் சிஎம் ஆனாங்க 91ல். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கலைஞர் சிஎம் ஆனார். அப்புறம் எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆனார், ஸ்டாலின் சிஎம் ஆனார். இதுவரை அந்த இடஒதுக்கீடு வந்து உயர்த்தி கொடுக்கப்படலை. இதற்கிடையில் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு 3% தனி ஒதுக்கீடாக அதை கலைஞர் கொடுக்கும்போது ஜெயலலிதா அம்மையார் அதை எதிர்த்தாங்க. அதிகாரம் கிடையாது மாநில அரசுக்குன்னு ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க. இப்போ மோடி அவர்களை வந்து சப் கேட்டகரைசேஷனுக்காக இந்தியா ஃபுல்லதாக வந்து அதை அங்கீகரிச்சிட்டாங்க, மத்திய அரசு அங்கீகரிச்சிட்டாரு. அப்போ கலைஞர் செய்தது சரின்னு மத்திய அரசு ஏற்றுக்கிட்டாங்க. இப்பவும் அந்த மக்களை வந்து கலைஞரை தெய்வமாக வழிபடுறாங்க. நாங்கள் சினிமாவை பார்த்து ஓட்டு போடக்கூடியவங்களில் எங்களுக்கு பெரிய வளர்ச்சியும் எழுச்சியும் தந்தது கலைஞர் தான். கலைஞருக்கு மகன் ஸ்டாலினுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடணும்னு தான் அவங்க ஈரோடு கிழக்கில் பூத் வைஸ் பார்க்கும்போது 80-85% அருந்ததியர் மக்கள் வந்து உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இதுவும் உண்மையான யதார்த்தமான ஒரு சூழ்நிலை. இப்போ seeman ஒரு இஷ்யூ எடுக்கிறாரு, பறையர் தேவேந்திரர்களுக்கு 5% உயர்த்தி கொடுன்னு கேட்கிறாரு. காமராஜ் உயர்த்தி கொடுத்தது ஒட்டுமொத்த அட்டவணை பிரிவு மக்களுக்கு, கலைஞர் உயர்த்தி கொடுத்தது ஒட்டுமொத்த அக்கறை பிரிவு மக்களுக்கு. இதுல seeman வந்து பாகுபாடு பண்றாரு. அது சரியா தவறாங்கிறது வேற விஷயம். அவருக்கு நிலைப்பாட்டில இருந்து அதை பண்றாரு. பண்ணி பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் உள்ஒதுக்கீட்டால நஷ்டம்னு எல்லா படித்த பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் சீமானை போய் பார்க்குறாங்க. இந்த காலேஜில் எப்படி போடுறாங்க, ப்ரியாரிட்டி அருந்ததியர் கொடுத்து தான் போகணும், இதனால எங்களுக்கு இவ்வளோ நஷ்டம் இருக்குன்னு படித்த ப்ரொஃபஸர்ஸு, அந்த அரசு பணி செய்யக்கூடியவங்க, அரசு நிதி வரப்படக்கூடிய கல்லூரியை சேர்ந்த விரிவுரையாளர்கள் தேர்வு எல்லாமே சீமான்கிட்ட வந்து தேவேந்திர குல வேளாளர் பறையர் படித்த இளைஞர்கள் உங்களை தவிர யாரும் இல்லை, உங்களை தவிர யாரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் அந்த பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு தமிழ் ஜாதின்னு பேசுகிறீங்க. ஏன் இதெல்லாம் விளக்கமாக சொல்கிறேன்னா, வன்னியரசு நான் என்ன சொல்ல வர்றேன்னே தெரியாமல் அவசரப்பட்டு நான் சொன்னது தவறுன்ட்டார். நான் சொன்னது சரிதான் தம்பி, அதை புரியட்டுங்கிறக்காக தான் நான் தம்பிக்காக நான் வளர்க்குறேன். தென் seeman மட்டுமே இதை கேட்குறாரு, எல்லா இதுலேயும் கேட்டுட்டாரு. இன்னைக்கு இந்த சப்போஸ் நீங்கள் சொல்லுங்க, பிரியன் சொல்கிற மாதிரி காஸ்ட் கன்சல்டேஷனுக்கு போகிறார் சீமான்னு சொல்லுங்க, பிஜேபி முஸ்லீம் அல்லாத இந்துக்கள்னு சொல்லும்போது seeman அருந்ததியர் சகோதரர்கள் அல்லாத பறையர், தேவேந்திரர், சாம்பவர், ஆதி திராவிடர்கள் பேர்லையும் அட்டவணை பிரிவு மக்கள் இருக்கிறாங்க, பல பேர்கள் அந்த சமூக சகோதரர்கள் இருக்காங்க. இந்த அருந்ததியர் அல்லாத பிற சமூக பறையர், தேவேந்திரர், சாம்பவர் போன்ற சமூக மக்களுக்காக 5% உயர்த்தி கேட்குறாரு. இது ஒரு விதமான ஜாதி அரசியல் சொல்லுங்க. நான் இல்லைன்னு சொல்ல வரலையே, நான் பிரியனுக்கே அதை நான் மறுத்து பேசலையே. ஸோ seeman இந்த அரசியலை பண்றார். இப்போ இது தமிழை மையமாக வச்சு seeman பண்ணக்கூடிய ஒரு அரசியல். இதில் இந்த அருந்ததியரும் அது சார்ந்த பிறமொழியாளர்களும் மு க ஸ்டாலின்ட்ட தான் போவாங்க. ஆதாரம்
20
2024க்கு முந்தைய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பூத் வைஸ் இதில் தெளிவாக இருக்குது. அருந்ததியர் அமைப்புகளும் கலைஞரை தான் தெய்வமா அன்னைக்கு செலவு வைக்கிறாங்க, ஸ்டாலினை தான் கொண்டாடுறாங்க. seeman இதை எடுக்கிறதுனால பிற தெலுங்கு மொழி சகோதரர்களும் ஸ்டாலின் பக்கம் போகிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி இதில் நிலைப்பாட்டிலேருந்து மாறி நிற்கிறாரு. என்ன பலன் கிடைக்க போகுது? பறையர் தேவேந்திர வேளாளர் ஓட்ட எடப்பாடி பழனிசாமி இழப்பார். இதுவும் திருமாவளவனுக்கு வருத்தமாக இருக்கும். பறையர் தேவேந்திர வேளாளருக்கு 5% உயர்த்தணும்னு சொல்லி ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட இந்த சமூக மக்கள் ஓட்டை seeman தட்டி தூக்கிட்டாருன்னா அது திருமாவளவனுக்கே வருத்தமாக இருக்கும். ஏன்னா இதை பற்றி பேச மாட்டார் அவர்.
நிச்சயமா
என் சகோதரர் தான், நான் மறுக்க வரல. எல்லாம் உடச்சி பேசிடணும். இன்னும் வர நாட்களில் எல்லாம் உடச்சி பேசுவேன், இன்னும் உடச்சி பேசுவேன். அது ரொம்ப பலருக்கும் வந்து பதப்பதைப்பாக இருக்கும். seeman வளர்றாருன்னு பல எரிச்சலை கொடுக்கும். பிரியன் அவரும் தமிழ் ஜாதியான பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு seeman கேட்கறத ஜாதி அரசியலுங்கிறார். அப்போ 24 எம்எல்சியில் 23 பேர் பிராமணர் இருந்தாங்க, மற்றவங்களுக்கு ஒண்ணுமில்லைன்னு பெரியார் சொன்னது என்ன அரசியல்? இப்போ seeman அதை கேட்கறதுக்கு அவருக்கான உரிமை இருக்குது. அப்போ இதைத்தான் நான் வன்னியரசுக்கு குலத்தொழிலுக்கு கள்ளருக்கு இதில் போக சொல்கிறார் சீமானுங்கிறதுக்கு நான் பதிலாக சொன்னேன். வேறையும் பதில மணிகண்டன் வீராசாமி சொன்னான், இது கிராமப்புற பொருளாதாரம் வளருது, கள்ளறக்கம் மேலே நீ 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 கள்ளறக்கம் தாட்டி கேஸ் போடு, சாராயங்காட்சி தாட்டி ஏன் கேஸ் போடுற, அப்படியெல்லாம் மணிகண்டன் வீராசாமிங்கிற அந்த விஜய்க்கு ஆதரவாக அந்த செய்தி தொடர்பாளர் தம்பி, பொதுவான செய்தி தொடர்பாளர் விஜய்க்கு ஆதரவாக பேச வந்த அந்த தம்பியே சீமானுக்கு ஆதரவாக இந்த கருத்துக்களெல்லாம் சொன்னாப்புல. இப்போ இந்த ஒரு இஷ்யூவில் நீங்கள் என்னதான் ஜாதி அரசியல் seeman பண்ணுறான்னு குற்றம் சாட்டு பண்ணாலும் மு க ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி விஜய் மூணு பேரும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. சீமான் மட்டும்தான் தனித்தன்மையோட பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தணும்னு சொன்னார். இப்போ வன்னியரசு அனுகூல சத்துருவா இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துட்டார். இதை கூட்டணி அரசியலுக்காக திருமாவளவனை இதுவரை கேட்கல. நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். முதல்ல நீங்கள் வெற்றி பெற்றுட்டு தான் உங்கள் சமூகத்துக்கும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் நீங்கள் இது பண்ண முடியும். திருமாவளவன் மத சார்பின்மை, தமிழ்நாட்டின் வளர்ச்சின்னு டாக்டர் ஐயா மாதிரி எல்லா சமூகத்துக்கும் பேசக்கூடியவர் தான். அதை நம்ம குறைச்சி மதிப்பிடாண்டாம். பட் நீங்கள் வெற்றி பெற்றுட்டு தான் சொல்ல முடியும். அப்போ இதை மையமாக வச்சு நீங்கள் களத்துக்குள்ளே போக முடியாது. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% இடஒதுக்கீடை உயர்த்தணுங்கிறத மையமாக வச்சு வெற்றி வீரராக தொடர் வெற்றியில் வடதமிழகத்தின் வெற்றி வீரராக இருக்கக்கூடிய திருமாவளவன் இதில் போக முடியாது. நான் வன்னியரசுக்கு இது வெளிப்படையாகவே சொல்கிறேன், போக முடியாது. நான் போகணும்னு இன்னும் அவர் வந்து வெற்றிங்கிற குழந்தைய ஓனாய்கிட்ட போட்டு அவர் தோல்வியாளராக போகணும்னு எனக்கு எண்ணம் கிஞ்சித்தும் கிடையாது.
நிச்சயமா.
அவர் வெற்றி பெறமாக போட்டுங்கிறதா என்னோட ஆசையும் எண்ணமும் விருப்பமும். அதுக்காக நான் கடுமையாக உழைச்சவங்கிறதும் திருமாவளவனுக்கே தெரியும். அதே மாதிரி பலகீனம் அடைஞ்சு ரெட்டையிலையில் 20% வாக்கெடுத்த ஐயா கிருஷ்ணசாமி, ஷியாம் கிருஷ்ணசாமியும் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தணுங்கிறத மட்டுமே இஷ்யூவா வச்சு அவங்களால நிற்க முடியாது. ஏதாவது ஒரு கூட்டணியில இதை இஷ்யூவா எடுக்காதவங்க பின்னாடி போய் நிற்க வேண்டிய நிலைமையில தான் அவங்க இருப்பாங்க.
நிச்சயமா.
ஏன் சொல்லப்போனா இதை வந்து எடப்பாடியை விட்டு பிரிஞ்சு வர்றதுக்கு இதைத்தான் காரணமாக சொன்னார் ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி. மீண்டும் எடப்பாடி கிட்ட ஒரு கூட்டணி போக மாட்டாருன்னு கேரண்டி கிடையாது. விஜய் கூட கூட்டணி போறதுக்கு விஜய் அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுக்கு ஆதரவு நிலையில மாற்றி விஜய் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்து கண்டிஷன் போட்டு ஐயா கிருஷ்ணசாமி போக போறதில்லை. அப்போ இதை ஒரு இஷ்யூ ஆட்டு சீமானை தவிர வேற யாரும் எடுக்க போறதில்லை. விஜயும் அருந்ததியர் மக்கள் வந்து மடிகா அங்கெல்லாம் இருக்கிறாங்க, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இருக்கு. அவங்க ஜனநாயகம் படத்தை பார்க்கணும், தொழில் வளரணும். தொழில் வளர்ச்சிக்காக விஜயும் அதை பேச மாட்டார். அல்லது இதை பேசிட்டாருன்னா அவர் எதிர்பார்க்கக்கூடிய அருந்ததியர், போயர், ஒட்டர், தொட்டிய நாயக்கர், பிரமொழி சகோதரர்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாலின் உதயநிதி ஸ்டைலில் போயிடுவார். அப்போ இதை சொல்லி உதயநிதியை ஸ்ட்ரெங்தன் பண்ண வேண்டியிருக்கும். சீமான் கிட்ட இதில் மல்லுக்கு வந்தால் உதயநிதியை இன்னொரு இடத்துல ஸ்ட்ரெங்தன் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ சீமான் எவ்வளோ நுணுக்கமாக உணர்வுபூர்வமாக தமிழ் சமூகங்களான பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தணுங்கிறத எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கிறாரு. நான் இதை ஏன் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னா, சகோதரர் வன்னியரசு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர போறாரு சீமான். காமராஜ் படிக்க சொன்னார், இவர் மரமேற சொல்றாரு, பிற்போக்குத்தனமாக கொண்டு போறாரு. நாக்பூர் RSS அஜெண்டாவை சீமான் எடுக்கிறான்னு சொல்லும்போது, இல்லை, இந்த மக்களுக்காக நிமிர்ந்து நின்று 234 தனித்து போட்டக்கூடிய ஒரே தெம்பலையும் ஒரே பலத்திலையும் பறையர் சமூக மக்களுக்கும் அருந்ததியர் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்கும் 5% இடஒதுக்கீடை உயர்த்தணும்னு அதை ஒரு இஷ்யூவா வச்சு களத்துக்குள்ள இருக்கிறது சீமான் மட்டும்தாங்கிறதுக்கு தம்பி வன்னியரசு மிக அதிக பப்ளிசிட்டியை என் மூலமாட்டே நியூஸ் 18 தொலைக்காட்சியில் பேசி அதை கொடுக்க வச்சிட்டாருங்கிறதான் உண்மை. மற்றபடி அவர் ஆர்எஸ்எஸ்ஸின் கைக்கூலி, பாஜகவின் கைக்கூலி, நாக்பூர் இதெல்லாம் சீமான் சொல்றாருன்னு வன்னியரசு சொல்றது கூட சீமானுக்கு ஒரு வகையில் அனுகூல சொத்துரா லாபம் தான். அந்த வகையில் மற்றவர்கள் இது ஜாதிய பிற்போக்குத்தனம்னு சொல்லும்போது ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ஆதரவு வந்து சீமானுக்கு பெரிய பலமாக இருக்குதுன்னு கருதுகிறேன்.
சார், பல்வேறு தெளிவான நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.